ஒன்றிய மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஒன்றிய மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கைவிடு, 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 கைவிடு. தொழிலாளர் சட்டங்களை நான்கு தொகுப்பு சட்டங்களாக மாற்றியதை கைவிடு. பிரிக்காதே, பிரிக்காதே, போராடி பெற்ற தொழிற்சங்க உரிமைகளை பறிக்காதே. போராடி பெற்ற தொழிற்சங்க உரிமைகளை பறிக்காதே. வழங்கிவிடு, வழங்கிவிடு. மத்திய மாநில அரசுகளுக்கு தர வேண்டிய திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறு. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. பொதுத்துறை நிறுவன நிறைவேற்று, நிறைவேற்று. விவசாயிகளின் போராட்ட காலத்திற்கு வாக்குறுதியை நிறைவேற்று. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
நாடு தழுவிய அளவில் இருபத்தி ஆறாம் தேதி அனைத்து சங்க மத்திய சங்க போராட்டமாக நடந்து முடிந்து, தமிழகத்தை பொறுத்தவரை முதன்மை சங்கமான தொமுச பேரவையின் பொதுச் செயலாளர் அன்புக்கு அண்ணன் சண்முகம் அவர்களின் கட்டளைக்கிணங்க இன்று மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இந்த மோடி அரசாங்கம் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்தும், மக்கள் விரோத போக்கை கண்டித்தும், அனைத்து மக்களுடைய விரோத போக்கை கண்டித்தும், அனைத்து துறைகளின் அழிவை ஏற்படுத்திய இந்த மோடி அரசை கண்டித்து பல மாநிலங்களில் பல கையாடல்களை செய்து ஓட்டை திருடி, விஞ்ஞான முறையில் ஓட்டை திருடி மக்கள் தீர்ப்புக்கு எதிராக ஆட்சியை கைப்பற்றி கடைசியாக பீகாரை போல தமிழகத்திலும் எஸ்ஐஆர் என்பதை கொண்டு வந்து ஒரு மாத காலம் அவகாசம் கொடுத்து இந்த ஆறு கோடியே பன்னெண்டு லட்சம் வாக்காளர்களுடைய வாக்கை ஒரு சதவீதம் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வடநாட்டவர்களாக வடநாட்டவர்களை திணித்து இந்த மாநிலத்தில் ஒரு பாசிச சக்தியை உருவாக்க மோடி அரசாங்கம் துடித்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் அனைத்து கோரிக்கைகளையும் மோடி அரசின் கொள்ளை கூட்ட கோரி மக்கள் எதிர்ப்பு, தொழிலாளர் எதிர்ப்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் சிரம சிறப்பாக நடைபெற்று கொண்டு நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இன்னும் போராட்டங்கள் தொடரும். வெல்வோம், சதிவாரத்தை ஒழிப்போம், பாசிசத்தை ஒழிப்போம். வாழ்க ஜனநாயகம், வாழ்க தொமுச பேரவை, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆர் எத்திராஜ், பேரவைச் செயலாளர், மாநில பேரவைச் செயலாளர்.